வணக்கம். செல்வகுமாரின் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 16 செவ்வாய்க்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. அறிவிக்கப்பட்ட இந்த மாவட்டங்களிலே எதிர்பார்த்த மழை இதற்கு வடக்கே கொட்டி தீர்த்திருக்கிறது. வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டம் முதல் திருவள்ளூர், சென்னை வரைக்கும் நிறைய மழை. காஞ்சிபுரம், செங்கல்பட்டின் வடக்கு பகுதிக்கும் 12 சென்டிமீட்டர் மழை அதிகபட்சமாக பொழிந்திருக்கிறது. ஆனால் இந்த மாவட்டங்களுக்குள் எதிர்பார்த்த மழை குறைவான மழை, லேசான மழையாக பொழிந்து விலகி இருக்கிறது. இருந்த போதிலும் இன்றைக்கு 16, நாளை 17, மறுதினம் 18, இந்த 3 நாட்களுக்கும் அறிவிக்கப்பட்ட இந்த மாவட்டங்களிலே, அதாவது கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களுக்குமே சிறப்பானது ஒரு மழைப்பொழிவை, கன மிக கன மழைப்பொழிவை, ஓரிரு இடங்களில் அதிக கன மழைப்பொழிவு கூட கொடுக்கலாம். 10 சென்டிமீட்டர் ஒரு மணி நேரத்தில் கூட பொழியலாம். ஒரு மணி நேரத்தில் 10 சென்டிமீட்டர் மழை பொழிந்தால் எப்படிப்பட்ட பெயர் என்பது உங்களுக்கு தெரியும். ஆகவே அப்படிப்பட்ட மழைப்பொழிவு கூட இன்றைக்கு, நாளைக்கு, நாளைய மறுநாளுக்குள் 16, 17, 18 3 நாட்களிலே நிறைய மழைப்பொழிவை கொடுக்க காத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாலை சுமார் ஒரு 7, அதாவது பின் மாலைன்னு சொல்லலாம், ஒரு 6:30 மணி அளவிலே மழைப்பொழிவு ஆங்காங்கே தொடங்கி இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு மெல்ல படிப்படியாக தீவிரமடைந்து ஒட்டுமொத்த கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இரவு 8-9 மணிக்குள் பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். ஒரு குறிப்பிட்ட இடங்களிலே கனமழைப்பொழிவை கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு ஆங்காங்கே பொழிந்து இன்றைய மழைப்பொழிவு கன மிக கன மழைப்பொழிவை மட்டும் கொடுத்தாலும் அல்லது பரவலான மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு ஆங்காங்கே சற்று கனமழைப்பொழிவை கொடுத்தாலும் நாளை புதன்கிழமை 17ஆம் தேதி தான் நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு மேற்கண்ட மாவட்டங்களில். நாளை மாலை, அதாவது மேற்கிலிருந்து தென்மேற்கு பகுதியிலிருந்தும் மேகங்கள் இந்த மாவட்டத்தில், அதாவது வடமேற்கு வெப்ப நீராவி காற்றும் மேற்கு குளிர்விக்கும் காற்றும் கிழக்கு தெற்கு குளிர்விக்கும் காற்றும் இந்த மாவட்டங்களில் குவிந்து நாளை மாலையே கனமழை பொழிவை கொடுக்கும். பொதுவாக இரவுதான் மழைப்பொழிவு இந்த மாவட்டத்தில் தொடங்கியிருக்கு. ஆனால் நாளை தென் மாவட்டங்களில் காலை 11-12 மணிக்கே தொடங்கினோம். பெரும்பாலான மாவட்டங்களில் மதியமே தொடங்கினோம். கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்தில் நாளை மாலையே மழைப்பொழிவை தொடக்கும். நாளை முன்னிரவு நள்ளிரவிலே கனமழை காத்திருக்கு. முன்னிரவு நள்ளிரவிலே குறைந்தபட்ச மழைப்பொழிவே சும்மா சாதாரணமாகவே 8லிருந்து 10 சென்டிமீட்டர் வரைக்கும் பெரும்பாலான இடங்களில் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. நிறைய இடங்களில் மழைப்பொழிவு 5 சென்டிமீட்டருக்கு மேலே நாளை இருக்க வாய்ப்பு இருக்கு. 17ஆம் தேதி இப்படி அமைய 18ஆம் தேதியும் இதேபோல் மழைப்பொழிவு மாவட்டங்களில் கொடுக்கும். 18ஆம் தேதியும் அரியலூர், பெரம்பலூர், கடலூர், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் ஆகிய நான்கு அதாவது புதுச்சேரியோடு சேர்த்து 5 பகுதிகளிலையும் நிறைய மழைப்பொழிவு, புதுச்சேரி 6 பகுதி நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது 18ஆம் தேதி. 17, 18 இந்த 2 நாளும் தான் உச்சபட்ச மழைப்பொழிவு, இடி மின்னல் மற்றும் தரைக்காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு இருக்கும். மாலை 2 நாளுமே மாலையே மழை தொடங்கிடும். 17, 18 மாலை முன்னிரவு நள்ளிரவு வரை மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக சுமார் 4-5 மணி நேரம் கூட சில இடங்களில் மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. குறைந்தபட்சம் 2 மணி நேரம் மழைப்பொழிவை கொடுக்கும் 17 மற்றும் 18ஆம் தேதி. இன்றே மழை இருக்கும். இன்றைக்கு ஒதுக்குதல் இருந்தாலும் நாளையும் நாளை மறுநாளும் ஒதுக்குதலுக்கு வாய்ப்பில்லை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய 20ஆம் தேதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். 19, 20 தீவிரம் குறைந்த மழைப்பொழிவாக இருக்கும். 22, 23 இருக்கும். குறைவான மழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவாக இருக்கும். 17, 18 தான் உச்சபட்ச மழை எச்சரிக்கை. இடி மின்னலுடன் கூடிய சற்று தரைக்காலுடன் கூடிய குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவை பொழியக்கூடிய வாய்ப்பு அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரிக்கு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நன்றி.